Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எஃப்ஜேவோட பதவியை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஆட்டமாக போடுற வா, அந்த பதவியில் இருக்கிற ஒரு பவரை பிடுங்கி விட்றன்ற மாதிரி பிக் பாஸே கடுப்பாகி அந்த பவரை பிடுங்கி விட்டுருக்காரு. அது வந்து பக்காவான ஒரு பிளான் தான் அது. ஏன்னா பிக் பாஸ் டீம் ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் குட்டையை குழப்பினது எஃப்ஜே, அதுக்கு பிக் பாஸும் செஞ்சு விட்டார். நீ குட்டையை குழப்பினா நான் என்ன செய்யறேன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம் செஞ்சு விட்டாரு. அதை ஒரு பக்கம் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் கிட்ட பிக் பாஸ் வீடியோ ஃபுட்டேஜ் போடுங்க பிக் பாஸ், இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பிக் பாஸ், யாருக்கோ விரிச்ச வலையில நான் வந்து விழுந்துட்டேன் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி வினோத் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். இந்த ரெண்டு விஷயம் அதை தாண்டி இது வந்து கொஞ்சம் வார் போயிட்டு இருக்கு, பனிப்போர். திவ்யா மற்றும் பார்வதிக்கு இடையே ஒரு பெரிய பனிப்போர்லாம் போயிட்டு இருக்கு. அது என்ன யாருன்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் போட்டிங்கன்னா வீடியோ சரு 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 சருன்னு மேலே போயிடும் மக்களே. மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதே தான், மக்களின் மனதில் மக்களின் பார்வையில் யார் ஒஸ்டா இருப்பாங்க அப்படின்னும் போது பெரும்பான்மையான ஓட்டுகள் கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்ஸ் தரப்புல இருந்து மெஜாரிட்டியா ஒரு நபர். ஏன்னா இதுல ஒஸ்ட்ல வந்து பெஸ்ட்ல வரவே இல்லை, எஃப்ஜேவோட பேர் யாருமே எடுக்கல. அந்த லெவலுக்கு தான் எஃப்ஜேவோட பெர்ஃபார்மன்ஸ். கேரக்டர்லேயே இல்லை முதல்ல அவர், ஓகேவா. அவர் ஒரு முழுக்க முழுக்க வந்து வியானாவோட ஒரு மெம்பராக தான் இருந்தார். இதுல என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா மட்டும் போயிட்டு பார்வதியை சொல்லிட்டாங்க அந்த ஒஸ்ட்டில். பார்வதி எனக்கு மட்டும் கொஞ்சம் கரெக்டான ஸ்பேஸ் கொடுக்கல, அவங்க கொஞ்சம் இதுவாக பண்ணாங்க, அதனால நான் வந்து பார்வதியை சொல்றேன்ற மாதிரி பார்வதியை அவங்க ஒரு பக்கம் போட்டு சொல்லிட்டாங்க. ஓகே, என்னை மட்டும் தனியாக இது மாதிரி பண்ண மாதிரி இருக்கும், மற்றவங்க கிட்ட பிஹேவ் பண்ண விதமோ என்கிட்ட பிஹேவ் பண்ண விதமோ எனக்கு பிடிக்கல அப்படின்ற கேட்டகரியில ஸோ திவ்யா மட்டும் பார்வதியை சொன்னாங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஓட்டு எஃப்ஜேக்கு மோர் தென் நைன் ஓட்ஸ், பத்து பேர்ல ஒன்பது ஓட்டுகள் கிட்ட எஃப்ஜே தான் வந்துச்சு. அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா அது எஃப்ஜேவோட எப்பவுமே டாஸ்க்ல இது இதுன்னு யோசிக்கிற ஒரு நபர் யோசிக்காம இன்னைக்கு நின்னது தான் அவருக்கு பெரிய டிராபேக். ஏன்னா அவர் வந்து டாஸ்கின் மயக்கத்தில் இல்லை, வேற ஒரு விஷயத்துல மயக்கத்தில் இருக்கிறார். அந்த மயக்கத்தின் வெளிப்பாடு தான் இது, ஓகேவா. அடுத்து டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ் ஒஸ்ட்டு போடும்போது பிரஜன் வந்து வியானா சொல்றாரு, இந்த ஸ்கூல்லயே மிஸ்பிஹேவ் பண்ணது அவங்க தான், அராத்தாகவும் ரொம்ப அராத்தா இருந்தாங்க. ஸோ அவங்கள அன்பால திருத்த முடியல என்னால், ஏன்னா எங்களுடைய ரூல்ஸு கட்டுப்பாட்டு நான் இருக்கணும்ல, அந்த கட்டுப்பாட்டில் இருந்ததால தான் எனக்கு ஒரு பிரச்சனை. ஸோ அவங்க வந்து குறைச்சிருக்கலாம், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவங்க எல்லையை கடந்து போனது தான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, தப்பை கூட அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்றதால பிரஜனை வியானாவை போட்டார். அடுத்து அமித் வந்து யார் போடுறாருன்னா கமருதீன். கமருதீன் வந்து ஏதாவது ஒரு பிளே பண்ணியிருக்கலாம், அவர் குமரன் கேரக்டர்லேயே பிளே பண்றாரு, வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது, அதை விட்டு வெளியே வந்து கமருதீன் பிளே பண்ணிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்ன்ற மாதிரி கமருதீனை பத்தி பேசிட்டு. அடுத்து வினோத்தை வந்து கனி சொன்னாங்க, அதுல எனக்கு புரியல. ஸோ ராஜாராணி டாஸ்க்ல ஒரு பாட்டு பாடி பயங்கரமா என்டர்டெயின்மெண்ட் பண்ண வினோத் இங்க காணும். இது ஸ்கூல் டாஸ்க்குங்க, ராஜாராணி டாஸ்க் வேற ஸ்கூல் டாஸ்க் வேற. ஸோ மக்கள் வந்து ராஜாராணியில பார்த்த வினோத்தை மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு எதிர்பார்ப்பை வினோத் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்க மாட்டாரு.
சில சில இடங்கள்ல கேரக்டரை விட்டு வினோத் வெளியே வந்துட்டாரு அப்படின்னு. ஸோ இதுல பிக் பாஸை தான் சொல்லணும். நார்மலா விட்டுருந்தாவே பிக் பாஸோட பிளான் சக்சஸ் ஆயிருக்கும். இவர் நடுவில் audience point of view audience point of வியூன்னு ஒரு விஷயத்த போட எல்லாரும் இங்க குழம்பி போய் ஒரு நாமினேஷன் பண்ணாங்களே. கனிலாம் வந்து வினோத்தை சொல்றதுக்கு எனக்கு ரைட்ஸே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. பார்வதி வந்து திவ்யாவை ஒரு சிலர் வந்து ஒருத்தரை டோன் பண்ணுவாங்க, இவங்க எல்லையை மீறி ரொம்ப ஓவர் மீ ஓவர் the limit போய் பண்ணாங்கன்றதால நான் திவ்யாவை சொல்றேன்ற மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்க. அடுத்து எஃப்ஜே வந்தான். வி நான் வியானாவை சொல்ல மாட்டேன், எஃப்ஜே நீ வியானாவை சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியுமே, ஸோ வினோத்தை தானே சொல்லுவேன். அவர் பாட்டு பாடவே இல்லை, நிறைய விஷயங்களை அவர் பண்ணவே இல்லை, மியூசிக்கோட இது எதுவுமே காணல. ஸோ நானும் அவரும் ஜெயிலில் போயிருந்தா நிறைய மியூசிக் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், ஸோ ஸ்பேஸ் கிடைக்கும், அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, ஸோ அவருக்கு ஒரு ஆள் வேணுமா, அதனால போடுறாராம். ஓகேவா, இது ஒன்று. இப்போ ரெண்டு ஓட்டு வினோத் வந்தாலும் வினோத் ஏன் ஏன் இப்படி பண்றீங்க, நான்லாம் டிசர்வியே இல்லடா டேய், நீ ஏன்டா என்ன போட்டு விடுறீங்கன்ற மாதிரி வினோத் அங்கே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உடனே பிக் பாஸ் வராரு. பிக் பாஸ் வந்த உடனே செம காண்டா தான் பேசினார், கோவமா தான் பேசிட்டு இதுல ஸ்டார்டிங்லேயே பிக் பாஸ் ஒன்று சொல்லிட்டாரு, எஃப்ஜேவையும் நீங்க நாமினேட் பண்ணலாம், இந்த வாரம் வந்து கே டீச்சர்ஸ்ல நாலு பேர் இருக்கிறதால எஃப்ஜேவும் நீங்க ஆப்ஷன்ஸா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. எஃப்ஜேவை ஆப்ஷன்ஸா எடுத்தா எஃப்ஜே ஜெயிலுக்கு வரணுன்றது தான் பிளான். எஃப்ஜே ஜெயிலுக்கு வரணும், எஃப்ஜே கிட்ட இருந்து கேப்டன்சி பவர் ஒன்று இருக்குல்ல, அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்கணும்ல, அந்த பவர் பறிக்கப்படுகிறது. ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல கேப்டன் வந்துட்டானா அவனுடைய பவர் கட் பண்ணுது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே எஃப்ஜேயோட மூஞ்சே தொங்கி போச்சு. ஏன்னா எஃப்ஜே வந்து அந்த ஒரு கேப்டன்சி பவர் இருக்கிறதால ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டு இருந்தார் இல்லையா. ஏன்னா இப்போ இந்த டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல எஃப்ஜே இருந்திருப்பான் அப்படின்ற நினப்பு தான் இந்த டாஸ்க் நான் பண்ணவே தேவையில்ல, எப்படி பார்த்தாலும் இங்க இதுல பண்ணா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது, பெஸ்ட் பர்ஃபார்மர் கிடைக்க போகுது, ஆல்ரெடி நானே பெஸ்ட் தான், அப்புறம் எதுக்கு எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்ற ஒரு திமிரில் ஆடி இருந்தாரு. அதை பறிச்ச உடனே அவருடைய மூஞ்சி டோட்டல் க்ளோஸ், டோட்டலாக ஃபியூஸ் போன பல்பு மாதிரி ஆயிடுச்சு எஃப்ஜேக்கு. தேவைதான் வியானா கூட போய் அட்ராசிட்டிஸாக பண்ணீங்க வாங்கிக்கங்கன்ற மாதிரி பிக் பாஸே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணாத எஃப்ஜே, சொன்ன வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சா போதுன்ற மாதிரி பிக் பாஸே வந்து ரொம்ப ஆஷாவும் கோவத்தில் வந்து வச்சு செஞ்ச மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் ஏன் பிக் பாஸ் கோவப்பட்டாரு அப்படின்றதுக்கு காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். இது ஒன்று, பிக் பாஸ் டீம் பிளோட்ட பிளான் என்னன்னா வியானாவை ஜெயிலுக்கு எடுத்துட்டு போகணுன்றது தான் பிளானே. ஏன்னா வியானாவை எடுத்துட்டு போகணும், வியானாவை இந்த இடத்துல போய் எஃப்ஜே மட்டும் அந்த ட்விஸ்ட் பண்ணாம வேற யாராவது போட்டிருந்தா ஈக்குவலைஸ் ஆயிருக்கும், திரும்ப ரீ ஓட்டிங் போயிருக்கும், வியானா பேர் வந்திருக்கும். ஸோ வியானாவும் எஃப்ஜே வச்சு நாங்கள் ஒரு பிளானை போட்டா அதை நீ எடுத்து விட்டுறாரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் காண்டாயிட்டு பிக் பாஸ். இன்னொரு பக்கம் ஸ்டோர் ரூம்ல போய் பார்வதி அந்த பாசி அந்த லெட்டர் எடுத்துட்டு வராங்க. சிறைக்குள்ள போயிட்டு கிட்டத்தட்ட இரநூறு மாலை பண்ணும். ஆனா அந்த இரநூறு மாலைக்கான ட்விஸ்ட் என்னன்னா ரெட்டு ஒரு பக்கம் கிரீன் ஒரு பக்கம், கிட்டத்தட்ட ஐம்பது மணிகள் கோத்தா ஒரு மாலை, அதுல இருபத்தஞ்சு ரெட்டும் இருபத்தஞ்சு கிரீனும் இருக்கணும். ஸோ இந்த சைட்ல இருந்து ரெட்டு ரெட்டு இங்க சைட்ல வந்து ஒரு நூல்ல ரெட்டு கோடு ரெட்டு கோப்பார் யாரு எஃப்ஜே. இந்த சைட்ல வந்து அதே நூல்ல வந்து கிரீன், ஒன்னு இங்க ஒன்னு இங்க ஒன்னு இங்க ஒன்னு இங்க மாறி மாறி கோக்கணும். அப்படி இரநூறு மாலைகள் கோக்கணும், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மணிகள் கோக்கணும் அப்படின்றது தான் டாஸ்க். இதை பிக் பாஸ் டீம் பிளான் பண்ணது வியானாவும் எஃப்ஜேவும் வச்சு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல குட்டியை கொழுப்பிக்கு எடுத்து விட்டது எஃப்ஜே அவர்கள். அதுதான் பிக் பாஸ் டீம் செம காண்டாயி இந்த ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க.
இன்னொரு பக்கம் கானா வினோத் என்ன பண்றாரு, பிக் பாஸ் இதெல்லாம் ஒத்துக்க முடியாது பிக் பாஸ், நான் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், நல்லா தான் பல விஷயங்கள்லாம் பண்ணேன், வேணா நீங்க வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பாருங்க, ஆதாரங்கள் வேணா நீங்க எடுத்து பாருங்க, இவங்க தேவையில்லாம என் மேல பழிய போட்டு வேற யாருக்கோ போட்ட ஸ்கெட்சில் வந்து நான் மாட்டிக்கிறேன். இந்த ஒரு வந்த உடனே சொல்றாரு, வேற யாருக்கோ இது ஒரு ஸ்கெட்சா இருந்திருக்கு, அந்த ஸ்கெட்ச் வந்து இப்ப நான் மாட்டிக்கிட்டேன், எல்லாம் இவங்களால வருது, நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், நீங்க ஃபுட்டேஜை பாருங்க, செக் பண்ணி பாருங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்டே மேல்முறையீடு செய்கிறார் கானா வினோத் அவர்கள். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சரி ஓகே நானே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், நானே பண்ணிக்கிறேன்ற அளவுக்கு போயிட்டு இப்ப அதை பண்ணிட்டு இருக்காரு கானா வினோத். கானா வினோத்துக்கு ஏற்பட்ட பரிதாப நிலையை பார்த்து என்னதான் சொல்றது அப்படின்றது தெரியல. இன்னொரு பக்கம் இங்க மேல்முறையீடு பேசிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு இதுல ஸ்டோர் ரூம்லயும் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்றாரு. நான் நல்லா தான் வேலை பார்த்தேன், எல்லாத்துலயும் நான் அவ்வளோ பார்ட்டிசிபேஷன் கொடுத்தேன், இவங்க சதி பண்ணி என்னை வேலையை அமைச்சிட்டு சதி பண்ணி என்னை தூக்கி ஜெயிலுக்கு அமைச்சிருக்காங்க, இது ரொம்ப கடுப்பா இருக்கு, பட் இருந்தாலும் நான் போறேன்றதையும் சொல்லிடுறாரு. அதே போயிட்டு கமருதீன் கிட்ட கேட்கும்போது கூட நான் என்னடா பிரச்சனை பண்ணிட்டேன் நீயே சொல்லு, என்ன பண்ண, வியானாவோடு நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லு, வியானாவோடு நான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன் தானே அப்படின்றத சொல்லும்போது நியாயமாக தான் படுது. வியானா வந்து டாஸ்கை கெடுத்தாங்க, ஆனால் இவர் வந்து டாஸ்கில் ஒரு நல்ல ப்ளே பண்ணார், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ப்ளே வேற, டிஸ்டர்பன்ஸ் வேற. Viana is the disturbance, Vinod play பண்ணார். ஆனால் ப்ளே பண்ண நபருக்கு ஒரு ஜெயிலுக்கு வந்தால் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் தான், ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் கனி வந்து அவர்கிட்ட பேசிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா நான் வந்து இப்படி தான் பிக் பாஸ் கொலை விட்டாரன், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், என்னன்னா நீங்க தாம்மா பாட்டு பாடுங்கன்ற மாதிரி சொல்றீங்க, நீங்களே பாட்டை கிளாஸ்ல பாட விட மாட்டேங்கிறீங்க, அதை மீறி கனி தான் பாட்டு பாடி இருக்கணும்னு சொல்றாங்க ரீசன்ஸ்ல. அப்போ கனியோட கிளாஸ்லயே பாட்டு பாட அலோவ் பண்ணல, அப்புறம் எப்படி நீங்களே ஒரு ரீசன் வைக்கிறீங்க, நீங்களே முரண்பாடு பண்ணீங்கன்னா எப்படி நியாயமா இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் சாரிண்ணா நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேனு, பட் இருந்தாலும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு நான் உங்க மேல இருக்கிறத தொட்டு போலான்னும் போது வினோத் கேட்கிறாரு, நீங்க சேஃபஸ்ட் ஆன்சரை செலக்ட் பண்ணி போட்டு போலான்னு பிளான் பார்த்துருக்கீங்க, அது வேற மாதிரி திருப்பி விட்டுருக்காங்க, பரவாயில்ல நான் போறேன்ற மாதிரி அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ ஒரு பக்கம் எஃப்ஜேவும் கானா வினோத்தும் மணிகளை கோர்த்து கொண்டு உள்ளனர் அப்படின்றதான் தற்போதைய நிலவரம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.